இன்றைய வினாவிடை பகுதியில் மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்ததாக கூறக்கூடிய நூல் எது? Option A Silappatikaram, option B Pattinappalai, option C Madurai Kanchi, option D Paripadal. இந்த நான்கு நூல்கள்லையுமே மதுரை குறித்த தகவல் வந்து இடம்பெறுது. கொஞ்சம் இந்த கேள்வியை கொஞ்சம் எளிமையாக நம்ம அணுக வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரம் ஒரு ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும் பத்துப்பாட்டு நூல்களில் வரக்கூடிய ஒரு வகைமைக்குள்ள வரக்கூடியது. இதுல பட்டினப்பாலை வந்து ஒரு அகம் சார்ந்த நூலா இருக்கும், மதுரை காஞ்சி வந்து ஒரு புறம் சார்ந்த நூலா இருக்கும். பரிபாடல் வந்து எட்டு தொகை நூல்கள்ல அகமும் புறமும் சார்ந்த நூல். அப்ப இந்த வினாவிற்கான பதில் எது அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை பற்றிய செய்திகள் இந்த நாலு நூலுமே இடம்பெற்றிருந்தாலும், ஆனா அந்த உயிர்காட்சி சாலை பற்றிய குறிப்பு எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாக்குறப்போ ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. அப்ப மதுரை காஞ்சி தான் சரியான பதில். நன்றி.